கடகராசி மாமியார் ப்ராப்ளமாக இருக்குது. சேனல் பிங்கி சேனல், நீங்கள் ஒரு இவ்வளோ துண்டு இஞ்சியை செயினில் மாட்டிக்கோங்க. பின்னூசியில் குத்தி செயினில் மாட்டிக்கோங்க. வீடு பூரா இஞ்சியை தட்டி தட்டி போட்டு வச்சுருங்க. ஒடிச்சு ஒடிச்சு செல்ஃபு மேலே பீரோ மேலே வச்சுருங்க. அந்த அம்மாவுக்கு வெள்ளியில் உத்தராட்ச மாலை வாங்கி போட்டு விட்ருங்க. வெள்ளியில் சண்டைக்கு வராது. முதல்ல இஞ்சி பரிகாரம் செய்யுங்க. ஒரு பின்னூசியில் இஞ்சியை மாட்டி கழுத்தில் மாட்டிக்கோங்க. வீடு பூரா இஞ்சியை ஒடிச்சு ஒடிச்சு போட்டு வச்சுருங்க. கடகராசி மாமியார் ப்ராப்ளமாக இருக்குது. சேனல் பிங்கி.